ஜிபிஎஸோடு இருக்குது, எல்லாம் ஜிபிஎஸோடு இருக்கும். இந்த பாட்டில் இருக்குது பாருங்க, உள்ளார நடுவில் சில பொருட்கள்லாம் இருக்கும்.
ம், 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 ம்.
ஒன்றில் வந்து இது கூட இருக்கும், அந்த இந்த சில்லி பவுடர் பேக்கெட் கூட இருக்கும்.
ஓ! சில்லி அதுவுமா?
அதை வாங்குறாங்க, அங்கே தான் வாங்குறாங்க, அங்கே தான் சொல்லி வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏடிஎஸ்பி சிவகங்கை சுகுமாரன் ஒரு சாக்கு பையோட வந்து, எனக்கு வாயில சொல்றதுக்கே கூச்சலா இருக்கு, வேற வழி கிடையாது, உண்மையை தவிர எங்களை போன்றவர்கள் வேற எதுவும் பேச மாட்டார்கள் தெரிஞ்ச காரணத்திலான்னு சொல்றேன்.
ம், ம்.
சாக்கு பை எடுத்துட்டு வந்து இப்போ நான் காட்டின பொருள் எல்லாமே அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் அவர் யார், அந்த சார் யார் அப்படின்னாங்கல்ல, இங்கே நான் சொல்றேன், இந்த சார் யார்?
யா, யா.
எஸ்பி கிடையாது. எஸ்பியை தாண்டி ஒரு அதிகாரி, அது டிஐஜி கிடையாது, அது ஐஜி கிடையாது, அதை தாண்டி இருக்க ஒரு அதிகாரி தான் கீழே இருக்கக்கூடிய டிஎஸ்பியிடம் பேசி எஃப்ஐஆர் இல்லைன்னா கூட உன் ஸ்பெஷல் டீமை அனுப்புன்னு சொல்ல இந்த வழக்கில் வந்தார்.
ம். ஓ! அவர் தான மிக முக்கிய.